ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் 85வது பாசுரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியாய் நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. அர்த்தம் பார்த்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அத்தியனம் பண்ணப்படுகின்ற வேதத்தின் உட்பொருளாய், ஓதியங்கிறதுக்கு அத்தியனம்னு எழுதியிருக்கார். உச்சிமிக்க சோதியை, அந்த வேதங்களின் முடிவாகிய உபனிஷத்துக்களிலே மிகவும் விளங்குவனாய் உள்ள ஸ்ரீமன் நாராயணன் நாதன் என அறியாது, அவன்தான் சர்வசேஷி, எல்லாவற்றிற்கும் சேஷினா எஜமானன், எல்லாவற்றிற்கும் அவன்தான் எஜமானன் என்று தெரிந்து கொள்ளாமல் உழல்கின்ற தொண்டர், கண்ட இடங்களிலும் அடிமை செய்து திரிகின்ற பாமரர்களுடைய பேதமை அவிவேகத்தை அறிவின்மையை தீர்த்த போக்கடித்த ராமானுசனை எம்பெருமானாரை தொழும் சேவிக்கின்ற அவரை தொழுகின்ற பெரியோர் அந்த மகான்களுடைய பாதமல்லால் திருவடிகளை தவிர எந்த நாருயிர்க்கு அருமையான என்னுடைய ஆத்மாவுக்கு யாது ஒன்றும் பற்றில்லை, வேறு ஏதேனும் புகலிடம் இல்லை அப்படின்னு சொல்ற. புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேதத்தில் பேசப்படுகின்ற பொருளாய் அதுங்க அது எல்லாவற்றிற்கும் உச்சிமிக்க சோதியாய் இருக்கிறவன் நாதன் ஸ்ரீமன் நாராயணன் தான் நம்முடைய எஜமானன். நாமெல்லாம் அவன் நமக்கெல்லாம் சேஷி என்று தெரியாமல் உழல்கின்ற தொண்டர்களுக்கு அவனுடைய பேதமையை அறிவின்மையை போக்கிய ராமானுஜரின் தெம்பெருமானாரை சேவிக்கின்ற தொழுகின்ற மகான்களுடைய திருவடிகளை தவிர என்னுடைய அருமையான ஆத்மாவுக்கு வேறேதும் புகலிடம் இல்லை. இதான் அர்த்தம். பாசுரத்தை இன்னொன்று படித்தா நன்னா புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. முடிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.